இன்றைக்கி மல்லேஸ்வரம் T T D உள்ள கல்யாண மண்டபத்தில் வந்து எங்கள் ஹஸ்பண்டோட கசினோட அறுபதாவது கல்யாணம் நடந்தது. இவரோட அத்தை பையன். ஸோ அதனால் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்ட்டு காத்தால எழுந்து அப்பாவுக்கு பேசிக்காக ரெடி பண்ண வேண்டிய ஐட்டங்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆற்றுல போய் தான் இனிமேல் தளிகை பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்த உடனே பெருமாள் சேவிச்சாச்சு. இன்றைக்கி காத்தால சீக்கிரமே வந்ததுனால சீக்கிரமாக பெருமாள் சேவிச்சாச்சு. அதர்வைஸ் மார்கழி மாதம் சீக்கிரம் கோவில் மூடிடுவா. ஸோ நல்லகாலம் பெருமாளும் சேவிச்சிட்டோம். கல்யாண மண்டபத்துக்கு வந்தாச்சு. ரொம்ப க்ரௌடு இல்லை, மினிமல் ஃபேமிலி ஈவெண்ட்டு. இது இப்படி ஒரு ச இது T T D ஒரு கான்சர்ட் ஹால் இருக்குன்னே எனக்கு தெரியாது. இன்றைக்கி தான் பார்த்தேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கான்சர்ட் ஹால் நல்லா இருந்தது. அவர் தான் அவள் அத்தை, இங்கே இருக்கிறது அவள் அத்தை பொண்ணு. ஸோ அவ அவ இவா வந்து இவ இவர் தான் கசின். அவளுடைய அறுபதாவது கல்யாணம் தான் நடந்துட்டுருக்கு மேலே. ஸோ நாங்கள் வந்து அவளுக்கு பேசிக்காக என்ன கிஃப்ட் கொடுத்துட்டு விஷஸ்லாம் வாங்கிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அவர் அப்படியே ஆஃபீஸ் கிளம்பிட்டார். இது ஒரு க்யூட் லிட்டில், ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அங்கே ரொம்ப அட்ராக்ட் பண்ணிகிட்டே இருந்தது எல்லாரையும். ஸோ நாங்கள் போய் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு எல்லாரோடையும் கொஞ்சம் நேரம் ஹாய் சொல்லிவிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் அப்படியே ஆஃபீஸ் கிளம்பிட்டார். நானுமே அப்படியே கிளம்பி வந்துட்டேன். நல்ல சில்னஸ், பெங்களூரில் வாருது குளிர், தாங்கவே முடியல. நேத்திக்கும் சித்திர சந்தை கிளம்பி போயிட்டு வந்துட்டேன். இன்றைக்கும் காலங்காத்தால் கிளம்பி மல்லேஸ்வரம் போயிட்டு வந்தாச்சு. சம்மோ மேனேஜ் பண்ணிட்டேன் இந்த டூ டேஸுமே எப்படியோ. ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த இவெண்ட்டை காமிக்கணும்னு பார்த்தேன். ஸோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. இஸ்கான் கேட்டரர்ஸ் தான் பண்ணியிருந்தா. உப்புமா அவுட் ஆஃப் the வேர்ல்டாக இருந்தது. எனக்கு உப்புமா பிடிக்கவே பிடிக்காது. பட் ஸ்டில் நான் இன்றைக்கி கொஞ்சமாக உப்புமா சாப்பிட்டேன். இட்லியெல்லாம் தொடலை, வடையும் நான் பெருசாக சாப்பிடலை. ஸோ ரொம்ப டேஸ்டியாக இருந்தது உப்புமா. ஃபஸ்ட் டைம் நான் என் லைஃப்பில் உப்புமாவை இப்படி என்ஜாய் பண்ணி சாப்பிட்டது இன்றைக்கி தான்.